கடக ராசிக்கார அன்பர்களை உங்க வாழ்க்கையில நீங்க வேலைக்கு அப்படின்னா வேலை அப்படின்னா தான் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன் எப்போதுமே விடுமுறை எடுக்க மாட்டேங்க எப்போதுமே வேலைக்கு போகாம இருக்க மாட்டேங்க தினமும் வேலைக்கு போயிருவீங்க எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரி என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி எதுக்காகவும் வீட்டுல இரு வீட்டுல மட்டும் நீங்க இருந்துடவே மாட்டேங்க ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுல இருக்கவே கூடாது வீட்டுல இருந்தாலே சோம்பேறித்தனம் ஆயிடும்ன்ற ஒரு கடக கடகராசிக்காரர்கள் தினமும் வேலைக்கு போவாங்க இவர்களை யார் வந்து தடுத்தாலும் சரி இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போடலாம்ல இன்னைக்கு ஒரு நாள் ஏன் போய்கிட்டு அப்படின்ற மாதிரி யாராவது வந்து தடுத்தாலும் சரிங்க யார் தடுத்தாலும் சரி அவருடைய பேச்சை கேட்கவே மாட்டாங்க அன்னைக்கு வேலைக்கு போறேன் போய் தான் ஆவேன் அப்படின்ற மாதிரி என்னைக்கும் தினம் வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் தான் இந்த கழகராசிக்கார்கள் இவங்க பயங்கரமா வேலைக்கு போய் பணத்தை சேர்த்து வச்சு குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க என்னதான் இவர்கள் குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையுமே இவர்கள் செஞ்சு கொடுத்தாலும் இவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லதுதான் செய்யணுன்ற நம்பிக்கை இருக்கு ஆனா குடும்பத்தார்களுக்கு இவர்கள் மேல பாசமும் அன்பும் கிடையாது அப்படின்ற மாதிரிதான் இவருடைய வாழ்க்கைன்றது என்னகிட்டு இருக்குங்க இப்போ நீங்களே பாருங்களேன் உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய குடும்பத்தார்கள் கஷ்டப்படுறாங்க அவங்க கஷ்டப்படாம இருக்கணும்ன்றதுக்காக நீங்க நிறைய கஷ்டப்பட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செல்வத்தெல்லாம் சேர்த்து அவங்களுக்காக பண்ணி கொடுப்பீங்க அப்படி பண்ணும்போது உங்களுக்கு மேல மரியாதையும் மதிப்பும் தான் உண்டாகணும் அதுதான் எதற்கான ஒரு விஷயம் ஆனா இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில மதிப்பும் மரியாதையும் கிடைக்காம வெறுப்பும் வேதனைகளும் தான் உண்டாகுது இவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள் எந்த ஒரு நல்லது செஞ்சாலும் சரிங்க மற்றவர்களிடம் இருந்து இவர்கள் கிடைப்பதுன்றது கெட்ட பேராக தான் இருக்குது தொல்ல துன்பம்ன்ற மாதிரி வாழ்க்கையில எப்போதுமே நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கையாக தான் வாழ்கிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள் கடகராசினுடைய பிள்ளைகளுக்கு இவர்கள் மேல கொஞ்சம் கூட அன்பும் கிடையாது பாசமும் கிடையாது ஏதோ தனிமையான ஒரு வாழ்க்கையாக தான் இப்போ வரைக்கும் இருக்குது அது மட்டும் இல்லங்க கடகராசிக்கார்கள் ஒரு நல்ல விஷயத்த மத்தவங்களுக்கு எடுத்து சொன்னாலும் சரி நல்லதே மற்றவங்களுடைய வாழ்க்கையில பண்ணணும்னு மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணுன்றதுக்காக எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை மற்றவங்களை மேல பண்ணி கொடுத்தாலும் சரி அது யாருக்குமே புரிகிறதே கிடையாதுங்க இவர்கள் பணம் பணம் சம்பந்த விஷயங்கள்னால நிறையவே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க கடன் அப்படின்னாலே கிழகராசிக்காரர்களுக்கு நிறைய இருக்குதுங்க அதை அடைக்கணும்னு இவர்கள் பண்ண போய் பல நாட்கள் முடியாம திணறிகிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும் ஏன்னா இவர்கள் கடன் பிரச்சனையை முழுவதுமாக முடிச்சு முயற்சி பண்ணும் போது எல்லாமே சில நபர்கள் இவர்களை முழுவதுமாக ஏமாற்றிட்டாங்க அந்த செல்வம் அப்படின்றத மொத்தமா இவங்ககிட்ட இருந்து அடிச்சுட்டு போயிடுறாங்க இவர்கள் நம்புனாங்க செல்வம் பிரச்சனை வராது செல்வத்தினுடைய கஷ்டங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கவே இருக்காது எல்லாம் சரியாயிடும்னு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வச்சாங்க வாழ்க்கையில ஆனா கடைசியில இவர்களுடைய வாழ்க்கையில இவருக்கு கிடைச்சது ஏமாற்றம் மட்டுமே தாங்க செல்வத்தினுடைய கஷ்டத்தினால நிறையாவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்கும் கடகராசிக்கார்கள் நோயினுடைய பாதிப்புனாலையும் இந்த கடகராசிக்காரைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருக்குங்க என்னதான் வாழ்க்கையில சாதிச்சும் எல்லா விஷயத்தையும் செஞ்சிடணும் முயற்சி போனாலும் வேலைக்கே தினமும் போனாலும் பெருசா எந்த ஒரு மாற்றங்களும் இவருடைய வாழ்க்கையில ஏற்படவே இல்லை நித்தோம் கஷ்டப்பட்ட இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில இதுதாங்க வாழ்க்கையே மாறப்போகுது நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கப் போகுது எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு அமையப் போகுது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கப் போகுது சரி இந்த கடகராசனுடைய வாழ்க்கை எப்படி மாறுது எந்த அளவுக்கு நல்லது நடக்குது என்பதை பற்றி தெல்ல தெளிவாக்க இந்த ஒரு பதவியில பார்ப்போம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல நீங்க சொத்ரி பண்ணாம பார்க்கறேன்ற போதும் சென்னை மறக்காம சொத்தரி பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய மில் ஐ கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிவேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு புரியும் சரி கடக ராசிக்கார அன்பர்களே நீங்க கல்யாணம் ஆயிட்டீங்க கல்யாணம் ஒரு கட்டத்துல ஆகாமதான் இருந்துச்சு இப்போ திடீர்னு ஒரு நாள் கல்யாணம் ஆயிடுச்சு சாமி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை இல்லைன்றதுனால எத்தனையோ நபர்கள் முன்பு நான் அசிங்கப்படுத்திருக்கேன் சாமி அசிங்கப்பட்டிருக்க சாமி அவர்கள் என்ன ரொம்ப கேவலமா பேசுவாங்க மழையின்னு சொல்லுவாங்க எனக்கு அது எப்படி வலிக்குன்னு சொல்லிமாங்க சாமி இதுல மறுபக்கம் இருந்து போது என்னுடைய வாழ்க்கையில கலைஞன் ஆயிடுச்சு சாமி நான் ஒரு ஆம்புல எனக்கு குழந்தை பிறக்கல ஆனா என்னுடைய மனைவியை தான் எல்லாரும் வர சொல்றாங்க இது என்னுடைய தப்பா கூட இருக்கலாம்ல ஆனா மத்தவங்களுடைய பார்வையில அவங்க மேலதான் எல்லாருமே கொத்த சொல்றாங்க அவங்களை அப்படி சொல்லும் போது எனக்கு ஒருத்தது சாமி மனசுக்குள்ள சண்டை போடுறேன் திட்டுறேன் அவங்கள இப்படிலாம் பேசாதீங்க ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் வீட்டுல இருக்கக்கூடிய என்னுடைய பெற்றோர்களையும் அவர்களை ரொம்பவே காயப்படுத்துறாங்க அதுவும் எனக்கு தான் வாழ்க்கை அப்படின்னு இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்னால இந்த கடகராசிக்கார்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த வாழ்க்கை வாழ்றது குடிக்கல அப்படின்ற மாதிரிதான் இவருடைய வாழ்க்கைன்றது இருக்கு தேவையில்லாத குழப்பங்கள் தேவையில்லாத சந்தைகள் தேவையில்லாத பிரச்சனைகள் மட்டுமே வச்சிருந்தீங்கல்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இந்த குழந்தைய பாக்கியத்தை பெறுறீங்க முக்கியமா குழந்தை அப்படின்றது ரொம்ப எளிமையா சொல்லிடலாம் ஆனா நீங்க இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் இருக்குது அந்த ஒரு கஷ்டத்தை போக்குற விதமா தான் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு குழந்தைன்றது உங்களுக்கே கிடைக்க போகுது இது குழந்தை பொக்கிஷம் மாதிரி நீங்க வச்சுப்பீங்க அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் கடகராசினுடைய வாழ்க்கையில இப்போ நடக்க போகுது கடகராசினுடைய வாழ்க்கையில பல தினங்கள் சின்ன வயசுல எல்லாம் இவங்களுக்கு பெருசா அன்பு யாருமே காமிச்சுக்க மாட்டாங்க கூட இருக்கிற மாதிரி இருப்பாங்க ஆனா குவி பறிச்சிட்டு போயிடுவாங்க நண்பர்களாக இருப்பாங்க நம்மள நல்லா இருக்க விட மாட்டாங்க துரோகிகளாகவே மாறிடுவாங்க இப்படிப்பட்ட இடங்கள்னால இந்த கடகராசிக்காரர்கள் பார்க்காத விஷயங்கள் கிடையாதுங்க எத்தனை நாட்கள் அழுது புழம்புறாங்க ஆனாலும் இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு இடத்துலையுமே முழுமையான தீர்வுகள் என்பது கிடைச்சதே கிடையாது இதற்கு தீர்வுகள் கிடைக்காதா அப்படின்னு இவர்கள் நாளுக்கு நாள் ஓடுறாங்க தேடி அழையறாங்க ஆனா எல்லாத்துலயுமே இவர்களுக்கு மிச்சமாக இருப்பதும் கிடைச்சல கிடைப்பதும் வெறும் கஷ்டமும் பிரச்சனையாக தான் இருந்துச்சு அப்படிப்பட்ட கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீரக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களும் இருக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கை கடகராசினுடைய வாழ்க்கையில காதல் தோல்வி அப்படின்றது பெரிய கஷ்டமாயிடுச்சுங்க காதல்ல தோத்துக்கோன்றதுக்காக வாழவே பிடிக்காம தப்பான முடிவுகளையும் எடுத்துருக்காங்கன்னா அது இந்த கடற்கராசு தான் அந்த முடிவுல முழுவதுமான கடவுளுக்கு ஆசை இல்லாதனால அவர்களை மறுபடியும் இந்த பூமியில ஏற்க வச்சிட்டாரு அப்படி இருந்தும் இவருடைய மனசு இன்னும் அந்த காதலிச்சு நபரை விட்டு பிரியவே மடிக்கிறதுங்க இவர்கள் காதலிச்சு தோத்துட்டாங்க அந்த நபருக்கும் இது தெரிஞ்சு எப்படா நம்மளை ஒழிஞ்சு அப்படின்ற மாதிரிதான் அவங்க இருக்காங்க ஆனாலும் கூட உங்களுடைய காதல் உண்மையானதானதுனால இப்ப வரைக்கும் நீங்க யாருக்காக காதலிச்சு காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களை மறக்கவும் முடியல அவர்களை விட்டுட்டு வேற ஒருத்தவங்க நினைச்சு பார்க்கவும் முடியாம இந்த நாள் வரைக்குமே இந்த கடகராசிக்காரர்கள் காதல்ல ஏமாற்றத்தை பார்த்து கஷ்டப்பட்டு இருக்காங்க இந்த மத்த விஷயங்கள் வழி வழி அப்படின்றது எல்லாத்துக்கும் இருக்கும் எந்த ஒரு வழியாக இருந்தாலும் அது கஷ்டமாக தான் இருக்கும் ஆனா மருந்துன்றது கிடைச்சிடும் கண்டிப்பா மருந்து கிடைச்சிடும் மருந்து கிடைச்சதுக்கு அப்புறமா அதை ஆத்திரும் ஆனா இந்த ஒரு காதல்ன்ற ஒரு விஷயத்துக்கு மருந்து எங்கே தெரது எந்த டாக்டர்கிட்ட வாங்க முடியும் சொல்லுங்க எந்த இடத்துல போனா கிடைக்க கிடைக்காது அந்த ஒரு விஷயத்துனாலயும் என்னமோ தெரியல இந்த காதல் வழியிலான கடகராசிக்காரர்கள் தினமும் வ வழியில துடிக்கிறாங்க இரவெல்லாம் நிம்மதியா தூங்க முடியாம அதை நினைச்சுக்கிட்டே அழுறாங்க யார் கூட பேசணும் அப்படின்றது தெரியாம தனிமைப்படுத்தப்படுறாங்க யார் நல்லவங்கன்னு தெரியாம எங்க இடத்துலயும் சேராம வாழ்க்கையவே வெறுத்துட்டு இருக்காங்க இந்த கணக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் இப்படித்தான் இருந்துச்சு இவருடைய வாழ்க்கை ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெறுப்புகள் எல்லாமே காணாமல் போகும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றிகளை பார்ப்பீங்க தோல்விகளை மட்டுமே பார்த்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தோல்விகளை எல்லாத்தையுமே காணாமல் போகிட்டு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு வழி வழிவகையக்கூடிய ஒரு வழியாக உங்களுடைய வாழ்க்கையில் அமையும் இதெல்லாம் வாழ்க்கை இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாட நினைச்சிருந்த உங்களுடைய மனசுலயே இதாண்ட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி மனசுக்கு நிறைஞ்ச விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கை நடக்க ஆரம்பிக்கும் நீங்க தொட்ட சின்ன சின்ன விஷயங்கள்லையும் வெற்றிகள் என்பது கிடைக்கும் இதற்கு முன்னாடி நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க அதுல உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது தோல்வி வேலைக்கு போனா அங்க வேலைன்றது உங்களுக்கு கிடைக்காது வேலைக்கு போக முடியாம வேலைக்கு போற இடத்துல வேலைக்கு சின்ன சின்ன வேலைகள் கிடைச்சிக்கிட்டு நிரந்தரமா ஒரு வேலை இல்லாம பழனாட்சி கஷ்டப்பட்டீங்க கிடைக்கிறாச்சிட்டாங்க அப்படிப்பட்ட விதத்துக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விடுமா நீங்க வேலைக்கு போற இடத்துல முழுவதுமான மாற்றுகளையும் முழுவதுமான நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க போகுது நீங்க எந்த இடத்துல வேலைக்கு போக ஆசைப்படுறீங்களோ எந்த இடத்துல வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்க உங்களுக்கான வேலைகள் என்பது கிடைக்கும் நீங்க நினைச்ச மாதிரி அந்த வேலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த வேலையில நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல சம்பளத்தை மாற்றிக்கொள்ள கொள்ள முடியும் உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயம் நடக்கும் அழகராசிக்காரர்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க தொழில மிகப்பெரிய அளவிலான முள்ளே திருச்சி மூலியமா எல்லாருடைய முன்பும் மிகப்பெரிய ஆச்சரி மூட்டக்கூடிய விதத்துல நீங்க முன்னேற ஆரம்பிப்பீங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் நீங்க பார்க்கக்கூடிய தான் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது இதற்கு முன்னாடி தொழில பெருசா லாபம் இல்லைனாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கான் நீங்க உங்களுடைய பிள்ளைகளுடைய நேரத்தை செலவழிக்கிறத அதிகரிக்கக்கூடிய காலங்களாக இருக்கும் இதற்கு முன்பு வேலை அப்படின்னு அப்படின்னு அப்படின்னே இருந்துட்டீங்க வேலை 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 பணம் பணம்னே இருந்துட்டீங்க ஆனா வேலை வேலைன்னு இருந்ததுனால உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்க மேல அன்பு பாசம் எதுவுமே இல்லாமல் போச்சு அப்படின்னு நீங்க பல நாட்கள் வருத்தப்பட்ட அழுது இருக்கீங்க அப்படிப்பட்ட விஷயத்திற்கு மாற்றத்திற்கு ஏற்றதாக இருக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய பிள்ளைகள் நீங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல உங்களை தெரிய வருவாங்க உங்க மேல பயங்கரமான அன்பு காமிப்பாங்க நீங்களும் உங்களுக்கான பிள்ளைகளை கூட சேர்ந்து வாழக்கூடிய நிறைமை என்பது உண்டாங்க வயசான காலங்களில் நீங்க எங்க போறதுலேயே தெரியாம இருந்து தவிப்பீங்கல்ல அப்ப கூட உங்களோட பிள்ளைகள் இதற்கு முன்பு கைவிட்டு உங்களை திட்டி அனுப்பிச்சுட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களை வந்து உங்க கூட சேர்த்து வச்சு வாழ ஆசைப்படுவாங்க இது நாள் வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம்தான் நடக்க போகுது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில கடகராசினுடைய வாழ்க்கையில கவலைகள் எல்லாமே தீர்ந்து நல்லது நடக்கும் இல்லாத ஒரு வாழ்க்கையாகவே நீங்க வாழ்வீங்க நிறைய நபர்களுக்கு வாழ்க்கை நிச்சயம் மாறுன்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீங்க இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றி அமைச்சுக்க முடியும் தொடர்ந்து இனி சந்தோஷமா இருப்பீங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீங்க யார் முன்னாடியும் நீங்க இனி அழ வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா எல்லோருமே உங்களை சந்தோஷப்படுத்த நினைப்பாங்க இதற்கு முன்பு வரைக்கும் உங்களை திட்டாத நபர்கள் இல்லை உங்களை விட்டு பிரிஞ்சு போன நினைச்ச நபர்கள் நிறைய பேர்ல இருக்காங்க அவர்கள் எல்லோரும் உங்க உங்க மேல சரியான நம்பிக்கையை வைப்பாங்க உங்கள் மேல புரிதல் என்பது ஏற்படும் இதற்கு முன்பு நீங்க பிரிஞ்சு வாழ்ந்த வாழ்க்கையில நரக தான் அனுபவிச்சுங்க அதுல எந்த ஒரு சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைச்சது கிடையாது ஏடா வாழ்க்கை இதெல்லாம் ஒரு வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய மனசுக்குள்ள எண்ணங்கள் உரிமைச்சே தவிர இந்த வாழ்க்கை மாதிரி ஒரு வாழ்க்கை அப்படின்ற மாதிரிலாம் இருக்கலே இல்லை இதெல்லாம் ஒரு குப்ப வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தான் மனசில் இருந்துச்சுல அப்படிப்பட்ட எண்ணங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்குது நீங்கள் எந்த ஒரு விஷயத்த முயற்சி பண்ணாலும் சரிங்க எந்த ஒரு விஷயத்துக்காக போராடினாலும் சரிங்க அதில் முழுவதுமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு எல்லோருடைய முன்பும் மதிப்புகளை பெற்று ஒரு சிறந்த ஒரு மனுஷனாகவே வாழ ஆரம்பிப்பீங்க வளமும் வர ஆரம்பிப்பீங்க தோல்விகளை கண்டு இதற்கு முன்பு நீங்கள் பல மடங்கு அஞ்சுருக்கலாம் ஆனால் இனி உங்களுடைய வாழ்க்கையில தோல்விகள் என்பது இல்லாமலே காணாமல் போயிடும் காத்திருந்தீங்களே எவ்வளவு வருஷம் காத்திருந்தீங்களே அப்பெல்லாம் மாறாத வாழ்க்கை இன்னும் குறுகிய காலங்களை மாறுதுன்ற போது ஏற்றுக்கிறதுக்கு ஏன் பயப்படுறீங்க ஏற்றுக்கோங்க முழுவதுமான மனசோடு ஏற்றுக்கோங்க கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இனி தொந்தரவு இல்லாத ஒரு வாழ்க்கையாக நீங்க வாழ முடியும் நிச்சயம் நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கு அதில் எந்த ஒரு மாற்றுக்காக்கும் இல்லை முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களை நம்புங்க உங்க மேல வைங்க நிச்சயம் அது உங்களை உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை உயர்த்தி எடுத்துட்டு செல்லும் நீங்கள் அடுத்தவர்களை எப்பவுமே அதிகமாக நம்புவீங்க அதனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயம் எப்போதும் உங்களுக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி நிறைய கஷ்டங்களை வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது இந்த கடகராசிக்காரர்கள் அவர்களை நம்பினாலே போதும் அவர்களுடைய வாழ்க்கையில் இனி பிரச்சனைகளோ கஷ்டங்களோ இல்லாமல் வாழ்க்கையில் சந்தோஷமா வாழ முடியும் எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்க போகுது எதிர்பார்த்த மாதிரி வாழவும் போறீங்க ஆனால் அதற்கான மனசை நீங்கள் தேத்திக்கிட்டாலே போதும் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிச்சயம் நிகழ்ந்திருக்கும் தைரியமா இருங்க நம்பிக்கோடு இனி எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதை தீர்த்து அதை வாழ்க்கையுடைய உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய தைரியம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த கடகராஜனுடைய வாழ்க்கையில ஒரு காலங்களாக இருக்கும் நம்பிக்கோடு காத்திருங்கள் நல்லதில் கிடைக்கும்